அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். பங்குனி உத்திரத்துக்காக தான் நான் இதை வந்து இப்போ சொல்கிறேன். இதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். ஏன்னா இது வந்து ஃபுல்லாக கல்யாணம் தான் மெயினாக இருக்குது இந்த விஷயத்தில். அதாவது வந்து முருகருக்கு கல்யாணம் ஆனது, ராமன் சீதைக்கு கல்யாணம் ஆனது, ஸ்ரீரங்கநாதர் ஆண்டாளுக்கு கல்யாணம் ஆனது, அதுக்கப்புறம் சிவன் பார்வதிக்கு கல்யாணம் ஆனது. அப்படி வந்து திருமண குழந்தைனாலும் உங்களுக்கு அந்த திருமணத்தோடு சம்மந்தப்பட்ட விஷயந்தான் குழந்தையும். அப்போ மெயின் வந்து திருமணம். அந்த திருமணம் தள்ளி போகிறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது கணவன் மனைவிக்கு இடையில் வந்து அந்த அந்த ஏழாவது இடம் சரியில்லைன்னா அவங்களுக்கு மன வாழ்க்கையே நல்லபடியாக அமையிற பொண்ணே அமையிற பையனே முதல்ல நல்லா அமைய போதான்னு தெரியாது. அந்த மாதிரி விஷயத்துக்கும் சரி, இப்போ தான் உங்கள் பசங்க ஸ்கூலுக்கு போகிற வயசாக இருந்தால் கூட உங்கள் பசங்களுடைய வருங்கால ஒரு திருமண வாழ்க்கையில் நல்ல விதமான இது கிடைக்கணுன்னா கூட நீங்கள் இந்த பங்குனி உத்திரம் அன்னைக்கு வந்து நீங்கள் இன்னும் நம்ம கல்யாண வயசு நம்ம பசங்களுக்கு வந்தால் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்க தேவையில்லை. அது சின்ன வயசுலேருந்தே கூட நீங்கள் ஒரு +2 வயசுலேருந்து ஒரு டீனேஜ்லேருந்தே கூட உங்கள் பசங்களுக்காக நீங்கள் அந்த திருமண வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு எப்போவுமே வேண்டுறது கூட, திருமணம் சம்மந்தமான சில நாட்கள் வருது பாருங்கள். இது வந்து ரொம்ப கல்யாணத்துக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி ஒரு வரலட்சுமி நோன்பு, அந்த மாதிரி ஒரு மங்களகரமான சில பூஜை முறைகள், சில பண்டிகைகள் நமக்கு இருக்கும். அதை வந்து நம்ம அந்த பசங்க கல்யாண வயசில் இருந்தால் தான் அது பண்ணணுமானா அப்படி கிடையாது. உங்களுக்கு ஆண் குழந்தையானா இருக்கட்டும், பெண் குழந்தையானா இருக்கட்டும், அவங்க ஒரு டீனேஜ் வர சமயத்திலிருந்தே நீங்கள் வந்து அவங்களுடைய திருமணம் சம்மந்தமான விஷயங்கள், குழந்தை பிறப்பு சம்மந்தமான விஷயங்களை இந்த மாதிரி ஒரு முக்கியமான நாளில் நீங்கள் வணங்குறது நல்லது. அது நான் வந்து சொல்கிறேன். என்ன குழந்தைக்கு எப்படி பண்ணலான்னு சொல்கிறேன், கல்யாணத்துக்கு எப்படி பண்ணலான்னு சொல்கிறேன். நான் சொல்கிறதெல்லாம் மோஸ்ட்லி அந்த தூரத்தில் அவ்வளோ கோயில் இருக்குது, அந்த இடத்துக்கு போங்கன்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா நீங்கள் மனசு வச்சா prabanjam நம்ம வீட்டுக்குள்ளே வருதுன்றதை நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அது கடவுளே வர மாதிரி இருக்குது வீட்டுக்கு, நம்ம கூப்பிட்ற சித்தரே வர மாதிரி இருக்குது, அது சுற்றி நமக்கு காட்சி கொடுக்குது. அந்த prabanjam எப்படி நம்மக்கிட்ட பேசுதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். சுற்றி நடக்கிற விஷயங்களை கவனிக்கணும், அவ்வளோதான். அது நல்ல சக்தியும் நம்மளால் கவனிக்க முடியும், தீய சக்தியும் நம்மளால் கவனிக்க முடியும். இந்த ராமாயண மகாபாரத காலத்தில் நடந்த விஷயங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயந்தான் சிவன் முருகர் இதெல்லாம். ஆனால் இதை ஒரு அழகாக கோர்வையாக எழுதுறதுக்கு இருந்தாங்க நல்லா. அந்த மாதிரி அப்போ நடந்த விஷயங்களை ஒரு சிவன் முருகர் அந்த மாதிரி விஷயங்களை ராமாயண மகாபாரத அளவுக்கு எழுதுறதுக்கு அவ்வளோ அழகாக எழுதுறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப இதுவாக இல்லை. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே தெரிஞ்சு அப்படி தான் அதை இது பண்ணுறாங்களோ தவிர அப்படி இல்லை. ஏன் அப்படின்னா அது உலகம் ஃபஸ்ட்டு தோன்றின உடனே முதல் முதல்ல நாகரிகம் இருந்த நம்மளுடைய அந்த தமிழோ அல்லது குமரி கண்டமோ அந்த இடத்துலேருந்து தோன்றாங்க. அது நிலப்பரப்பும் சரி, மனிதர்களும் சரி, கடவுளும் சரி. அப்போ அந்த இடத்துலேருந்து தோன்ற விஷயத்தில் இப்போ மகாபாரத ராமாயணத்தில் வர மாதிரிலாம் மனைவியை வந்து அடுத்தவன் வந்து தூக்கின்னு போயிட்டா கூட கூப்பிட்டு அவங்க தான் மீட்டு கொண்டு வரணும். அந்த கணவன் தான் மீட்டு கொண்டு வரணும். அப்போ தான் ஒரு இது, அப்படியே கூட்டின்னு போயிட்டுன்னு விட்டுற முடியாது. மகாபாரதத்தில் நில சண்டை வருது உங்களுக்கு பங்குதாரர்களுக்கு, அதை அப்படியே விட்டுற முடியாது. அதில் ஒரு பெண், இதுலேயும் பெண் அசிங்கப்படுத்துகிற விஷயம் நடக்குது, அங்கேயும் பெண் அசிங்கப்படுத்துகிற விஷயம் நடக்குது. அதெல்லாம் அதுக்கு அடுத்தடுத்து மனிதர்களுடைய அளவு பெருகிடுது. அப்போ நடக்குது அது. ஒருத்தருக்குள்ள ஒருத்தருக்குள்ள நீ பெருசா நான் பெருசா, பெண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னு சொல்லிட்டு வருது. ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருந்ததுன்னா, நீ அசுரர்கள் மட்டும் கிடையாது, கொஞ்சம் பெரிய பெரிய விலங்குகள்லாம் இருந்திருக்கும் நிறைய. உங்களுக்கு டைனோசர் மாதிரி அந்த மாதிரி வந்து பெரிய, அதாவது மனிதர்களை அப்படியே சாப்பிட்ற மாதிரி விலங்குகள் இதெல்லாம் இருந்திருக்கும். அந்த சமயத்தில் ஒரு மனித ரூபத்திலேயே இருந்த சில அசுரர்கள் மாதிரி நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் கூட வந்து கடவுளை எப்படி தியானிக்கணும்னு தெரிஞ்சு அந்த சிவனுடைய அருள் பெற்றவங்களாகவும் அந்த அசுரர்கள் இருந்திருப்பாங்க. அப்போ அவங்களெல்லாம் ஒழிச்சா மட்டும்தான் பூமியில் மனிதர்களே தோன்ற முடியுன்ற மாதிரி ரொம்ப கம்மி ஆளுங்க தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு மலையில் இருக்கிறாங்க, அப்புறமா மலையிலேருந்து கொஞ்சம் கீழே இறங்கி வராங்க. அந்த மாதிரி சமயத்தில் இவர் முருகர் வந்து இந்த உங்களுக்கே தெரியும் அந்த அசுரர்கள் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, அந்த தாருகாசுரன், அவங்க அந்த கஜமுகன், அந்த அஜமுகி, இவங்கெல்லாம் இருக்கிறாங்க இல்லைங்களா. அதை வந்து இவர் வந்து முருகன் வந்து போரிடுறாரு. அந்த முருகன் போரிட்டு முடிக்கும்போது தெய்வ யானை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அதே மாதிரி இந்த முருகனை தோற்றுவிக்கிறதுக்காக, இந்த முருகனை அந்த அசுரர்களை அழிக்கிறதுக்காக எந்த அசுரர்களுக்கு சிவன் வந்து வரங்களை வாரி கொடுத்தாரோ அந்த அசுரர்களையே உலகத்தையே அழிச்சிடுவேன்ற மாதிரி அவங்க ரொம்ப இதில் தேவர்களெல்லாம் இது பண்ணி, தேவர்கள் லோகத்தையும் இது பண்ணி அவங்க உலகத்தையே அழிச்சிருவேன்னு அவங்க ஆட்டம் போகிறதுனால, அந்த ஆட்டம் போகிறதுக்கு சக்தியே சிவன் தான் கொடுத்தாருன்றதுனால அந்த அவங்க அவங்க அந்த மாதிரி ஒரு பயங்கரமான யாகங்கள் நடத்தி பல யுகங்களாக அவங்க யாகம் பண்ணி சிவன்கிட்டேருந்து அந்த வரத்தை வாங்கிக்கிறாங்க. மறுபடியும் அவங்கள சிவனாலேயே அழிக்கிறதுக்கு இதுவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் முருகனையே தோற்றுவிக்கிறாரு. அப்போ அந்த முருகனை தோற்றுவிக்கும்போது அப்போ முருகன்னா ஒரு ஆண் பெண் சேர்ந்து தானே குழந்தை பிறக்கும்னு தேவர்கள்லாம் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு அந்த மோக சக்தி, ஒரு காம விஷயத்தை உருவாக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுறாங்கன்னா சிவனை நோக்கி அதுக்கு ரெடி பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க ஒரு விஷயத்த. இவர் முருகனை உருவாக்கிடுவேன் அந்த அசுரர்களை அழிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டாரு. அப்போ அது உருவாகணும்னா, குழந்தை பிறக்கணுன்னா அவங்க அவருக்குள்ளே அந்த காமத்தை உருவாக்கணுன்றதுக்காக இந்த தேவர்கள்லாம் சேர்ந்து ஒரு ரெடி பண்ணுறாங்க ஒரு விஷயத்த. ஆனால் அந்த ஒரு விஷயத்தை தான் அதை தான் ரதி மன்மதன் சொல்லிடுறாங்க அவங்க கதையில். ஆனால் அந்த வந்து யோக சக்தி அவங்களுக்கு இருக்கணும்னா அந்த காமம் இருக்கக்கூடாது. மனைவினா வெறும் பார்வதினா ஒரு மனைவி ரூபத்தில் அவங்க ஒரு ஒரு ஆத்ம ரூபமாக தான் இருக்கணுமே தவிர அந்த மாதிரி அந்த காமத்தை வந்து எரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா சிவன் வந்து அந்த காமத்தை எரிச்சிடுறார். அந்த இவங்க ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த முருகன் அப்படி தான் பிறக்கணும்னு இவங்க நினச்சிக்கிறாங்க. ஒருத்தரை பிறக்க வைக்க போகிறேன் இந்த அசுரர்களெல்லாம் அழிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவருங்க தேவர்கள்லாம் சேர்ந்து அவருக்குள்ளே அந்த காமத்தை புகுத்தணும்னு நினச்சி ஒன்று ஏற்பாடு பண்ணுறாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த காமத்தை எரிச்சிடுறார். அந்த காமத்தை எரிச்சிட்டு பின்னாடி அப்போ எப்படி பார்வதியும் சிவனும் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு பார்வதி தேவியும் ரொம்ப இது பண்ணுறாங்க, குழந்தையும் வயிற்றுலேருந்து பிறக்கிறதுக்கு இல்லைன்னு சாபம் இருக்குதுன்றதுனால அப்படி இதில் அந்த மாதிரி நமக்கும் அவருக்கும் போய் சேர்ந்து குழந்தை பிறக்காது போலுக்குதேன்னு அந்த அம்மாவுக்கு வந்து ஒன்றுமே புரிய மாட்டேங்குது சிலதெல்லாம். ஆனால் இந்த காமத்தை எரிக்கிறதுன்னு ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து ஒரு கடவுள் நிலையில் இருக்கிறதுனால அந்த காமத்தை எரிச்சிடுறாரு. அது இந்த சமயத்தில் தான் நடக்குது உங்களுக்கு, அந்த ஹோலி சமயத்தில் தான் நடக்குது உங்களுக்கு. அந்த காமத்தை எரிக்கிறது அவர் விஷயத்தை வந்து பண்ணுறது அந்த ஹோலி சமயத்தில் தான், இதுக்கு முன்னாடி வந்த தமிழ் மாதத்துல தான். ஆனால் இந்த பங்குனி உத்திரம் சமயத்தில் என்ன பண்ணுறாருன்னா அந்த காமத்தை அவர் எரிச்சிடுறாரு. ஆனால் பார்வதி தேவியை கல்யாணம் பண்ணிக்கிறார். அது வந்து கடவுள் ரூபத்தில் இருக்கிறவங்க 2 ஒய்ஃப் இருந்தாலும் நீங்கள் எல்லாருமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். கடவுள் ரூபத்தில் இருக்கிறவங்களுக்கு இது கண்ணனுக்கு நிறைய ஒய்ஃப் இருந்ததுனாலும் இல்லை பார்வதி அவர் வந்து குழந்தை பெற்றுக்க முடியாது, ஆனால் காமத்தையும் எரிச்சிருவேன், ஆனால் நான் பார்வதியை கல்யாணம் பண்ணிக்குவேன்னாலும், முருகனுக்கு 2 ஒய்ஃப் இருந்தாலும் அவங்க எல்லாம் வந்து அதை மனைவி மாதிரி ஒரு ஸ்தானம் கொடுத்து உலகத்தில் இப்படி தான் வந்து குடும்பம் நடத்துறது பண்ணுறது அப்படின்றதுனால இன்றைக்கி டேட்டு கொண்டு வந்துட்டாங்க ஒருத்தருக்கு ஒருத்தி தான்றதை. ஆனால் அன்றைக்கி இருந்த வாழ்க்கை முறை வேறு, உலகத்துலேயே கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. அதனால் அந்த கல்யாணத்தில் எல்லாத்துலேயுமே அந்த காமமே கிடையாது உங்களுக்கு. அந்த சிவனாக இருக்கட்டும் விஷ்ணுவாக இருக்கட்டும், அவங்களுக்கு எத்தனை ஒய்ஃபுன்னு அதில் குறிப்பிட்டிருந்தாலும் சரி, அந்த இதெல்லாம் கூட இது இந்த சமயத்தில் தான், இந்த பங்குனி உத்திர சமயத்தில் தான் ஸ்ரீரங்கநாதரை பார்த்து கண்ணன் மேலே காதல் கொண்டு தான் அந்த ஆண்டாள் வந்து இதெல்லாம் பாடல்கள்லாம் எழுதுகிறாங்க, பாடுறாங்க, மாலை கட்டி கொடுக்குறாங்க. ஆனால் அந்த பெருமாள் அந்த ஸ்ரீரங்கநாதர் என்ன பண்ணுறாருன்னா கண்ணன் ரூபமாகவே அந்தம்மா மனசில் இருந்த கண்ணன் ரூபமாகவே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இந்த கடவுள்கள் எல்லாமே கல்யாணம் எப்படி பண்ணிக்கிறாங்கன்னா அவங்கள வந்து விரும்பினாங்க, நம்மளை விரும்பினாங்க அப்படின்றதுக்காக பண்ணிக்கிறதோ தவிர அவங்களுக்குள்ள அந்த சிவன் வந்து அந்த காமத்தை எரிச்சிடுறார். வெறும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்க அவ்வளோதான். ஆனால் சக்தி வாய்ந்தவங்க, அவங்க வந்து ஒரு அருள் பெற்றவங்க, அவங்க மனிதர்கள்லேருந்து வேறுபடுறவங்க. அதனால் அவர் அந்த காமத்தை எரிச்சிடுறாரு. எரிச்சிறதுனால அது எரிச்சிட்ட பின்னாடி தான் இந்த பங்குனி உத்திரம் அன்னைக்கு தான் அந்த சிவன் வந்து அந்த பார்வதியை அந்த காமத்தை எரித்தாலும் பார்வதி தேவியின் வந்து குழந்தையும் எனக்கு வயிற்றுலேருந்து பிறக்கும்னு அந்த மாதிரி நினச்சிட்டே இருக்கிறாங்க, கேட்டுனே இருக்கிறாங்க. அப்புறம் இந்த காமத்தையும் அந்த அவர் எரிச்சிடுறாரு. அப்போது அவர் கல்யாணம் பண்ணிக்கிறார். என்றைக்குமே அந்த உடம்புல சமபாதி அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் இல்லாமல் இந்த பங்குனி உத்திரம் அன்னைக்கு தான் அந்த சிவன் பார்வதியை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அதே மாதிரி அந்த குழந்தையை இவர் நெற்றி போட்டுலேருந்து தோற்றுவிக்கிறாரு முருகன். அப்புறம் அந்த முருகனை வந்து எடுத்துன்னு போயிட்டு அந்த சரவண பொய்கையில் வளர்த்தி எடுத்துன்னு வந்து கங்காதேவி கிட்ட கொடுத்து அதுக்கப்புறம் நிறைய சண்டைங்கள்லாம் நடந்து அதுக்கப்புறம் அவர் வளர்ந்து அதுக்கப்புறம் வந்து அந்த இவங்களெல்லாம் அழிக்கிறார். அதில் பங்குனி மாதத்தில் அசுரர்களுடைய கொட்டத்தை அடக்கிறதுக்கு தான் அந்த முருகப்பெருமான் வந்து என்ன பண்ணுறாருன்னா அவங்க அம்மா அப்பாவை வணங்கி சிவனையும் பார்வதியை வணங்கி அவர் ஆரம்பிக்கிறாரு அந்த போரை. அதில் என்ன ஆகுதுன்னா வழியில் ஒரு சின்ன மலை வந்து முருகனுடைய படைகளை வழிமறிக்கணும் அப்படின்றே அவங்க ஏற்பாடு பண்ணின்றா என்ன பண்ணுறாங்கன்னா அது ஒரு இந்த மேஜிக்கெல்லாம் தெரியும் அந்த அசுரர்களுக்கு எல்லாருக்குமே.
அவங்க பல யுகமாக அவங்க வந்து சிவன்கிட்ட தவம் இருந்தவங்கன்றதுனால மேஜிக் தெரியும் அவங்களுக்கு. அதனால் அந்த மலையை பெருசாக வளர்கிற மாதிரி பண்ணிடுறாங்க. அதுக்கு வந்து இந்த இந்த மலையாக இருக்கின்றது வந்து அந்த கிரௌஞ்சன் அப்படின்றவங்க அகஸ்திய முனிவனுடைய சாபத்தினால அது அப்படி ஆகுது. அசையாமல் மலையாக நிற்குது. அது அது இருந்த மலை மாதிரி இருக்குதோ தவிர அது இருந்த இடத்துல இருந்துக்கிட்டே அந்த கடந்து போகிறவங்களெல்லாம் அது ஒரு ஏமாற்றி ஒரு தொல்லை கொடுக்குது அந்த கிரௌஞ்ச மலை அப்படின்னு நாரதர் சொல்கிறார். ஆனால் இந்த மலைக்கு பக்கத்தில் உள்ள மாயாபுரி பட்டணம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல சூரபத்மனுடைய தம்பி அந்த கஜமுகன், அந்த யானை முகம் கொண்ட ஒருத்தன் இருப்பான் பாரு. அப்புறம் அந்த தாருகாசுரன் ஆட்சி செய்து இருந்த அந்த இடம், அந்த தேவர்களுக்கெல்லாம் அவங்க ரொம்ப துன்புறுத்திக்கிட்டு இருந்தாங்க. தேவர்களெல்லாம் அந்த இந்திரனுடைய ஒய்ஃப் எல்லாம் கூட ரொம்ப இது பண்ணி ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்க அவங்க. அதில் தான் எப்படினாலும் அந்த சின்ன குழந்தையா ஒளி ரூபமாக முருகன் வரும்போதே கொண்டு விடுவோம் நாங்கன்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப பண்ணுறாங்கன்றதுனால தான் பார்வதி தேவி கிட்ட கொடுக்காம அது கங்காதேவி கிட்ட கொடுத்து அவர் அங்கேருந்து இவங்களுக்கு தெரியாமல் மறைச்சி எல்லாம் வளர்த்தி கொண்டு வர்றது அவர். அந்த மாதிரி சிவனால் ஏற்படுத்தப்பட்டு அந்த முருகன் என்ன பண்ணுறாருன்னா, அந்த அவருடைய தளபதி இருக்கிறார், முருகனுடைய தளபதி வீரபாகு இருக்கிறார். வீரபாகுவினுடைய படையில் பாதியை கூட்டின்னு போயிட்டு அந்த தாருகாசுரனை அழிச்சிட்டு வரும்படி சொல்கிறார். இதை தெரிஞ்சிட்ட தாருகாசுரன் என்ன பண்ணுறான்னா, முன்கூட்டியே அவங்க பிறந்ததுலேருந்து, முருகர் பிறந்ததுலேருந்து எதனா நம்ம சக்தியை யூஸ் பண்ணி எதனா ஜீபூம்பா பண்ணி அவரை அழிச்சிட மாட்டோமான்றதே தான் இருக்குது அந்த அசுரன்களுக்கு. இதை கேட்ட அந்த தாருகாசுரனுக்கு வந்து இது விஷயம் தெரிஞ்சிடுது, இப்படி வரப்போகிறாங்கன்னு. அதனால் அந்த தாருகாசுரன் என்ன பண்ணுறான்னா, அவனுடைய பெரும் படையை வந்து எதிர்ச்சி வரான், எடுத்துக்கு வரான் எங்கள் போரிடுறதுக்கு. பயங்கரமான போர் நடக்குது. ரெண்டு பக்கத்துலேயுமே வீரர்கள் இறந்து வராங்க. முருகர் சைடு ஆளுங்களும் சரி, அந்த இவருடைய ஆளுங்களையும் சரி, அந்த அசுரர்களுடைய ஆளுங்களும் சரி இறந்து விழுறாங்க. போர்க்களத்தில் வந்து யுத்தம் செய்கிற தாருகாசுரன் வந்து முருகப்படையினுடைய வீரரான அந்த வீரகேசரியை தன்னுடைய கதாயுதத்தினால அந்த அவருடைய மார்பிலேயே அடித்து சாய்ச்சிறார். இதை பார்த்த வீரபாகு பயங்கர கோபம் வருது. தாருகாசுரனை கடுமையாக திருப்பி தாக்குறாரு. இதனால் கோபம் கொண்ட தாருகாசுரன் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய திரிசூலத்தால் வீரபாகுனுடைய மார்பில் குத்தி சாய்க்கிறான். மயக்கம் கலைஞ்சி எழுந்த வீரபாகு மறுபடியும் மூர்க்கத்தனமாக வந்து தாக்குறான். நம்ம வந்து சினிமாவிலலாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக காட்டுறோன்றாங்கல்ல, அது உண்மையிலேயே நடந்ததெல்லாம் அப்போ வந்து மனிதன் வாழத்துக்கே உங்களுக்கு இது இல்லை. உங்களுக்கு ராமாயண மகாபாரத காதெல்லாம் சைக்கலாஜிக்கல் விஷயமா வர்ற விஷயங்கள் உங்களுக்கு, மனதளவில் உங்களுக்கு வர்றது, கௌரவம் சம்மந்தமான, சமுதாயம் சம்மந்தமான விஷயங்கள் உங்களுக்கு. ஆனால் முருகர் சிவன் காலத்து விஷயம்லாம் நீ அந்த அசுரர்கள்கிட்ட இருந்தும் விலங்குகள், பெரிய பெரிய விலங்கு, நம்மள மாதிரி 5 மடங்கு பெரிய பெரிய விலங்குகள் இருக்கும். அதுங்களெல்லாம் கொன்று மனுஷனுடைய அந்த இதுவை பிறப்பு இது பண்ணுறது உருவாக்கிறதுக்கு, குழந்தைங்க பிறக்க வைக்கிறதுக்கு, அதுவே பண்ணுறதுக்கே பெரிய விஷயமா போச்சு அவங்களுக்கெல்லாம். அதை ஒரு கதை வடிவில் அழகாக மகாபாரத ராமாயணம் மாதிரி அதை வரிசைப்படுத்தி இதுவும் டீட்டெயில்ஸும் கிடச்சிருக்காது. ஏன்னா ரொம்ப அதுக்கு முன்னாடி யுகம் அது. அதனால் ரொம்ப டீட்டெயில்ஸும் இருந்திருக்காது. முதல் முதல்ல உலகத்தில் இந்த இப்போ நம்ம ஓலைச்சுவடிகளுக்கும் முன்னாடி உலகத்திலேயே முதல்ல கல்லில் நடந்த விஷயங்களை கல்லுலேயே உங்களுக்கு செதுக்கி எழுத்துக்கள்ன்றதே நம்மளது தமிழ் தான் முதல்ல. அந்த தமிழையும் வந்து கல்லில் செதுக்கி என்னெல்லாம் நடந்தது, அந்த நடந்த விஷயங்களை அந்த ராமர்னா கூட இப்படி இருந்தார், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அந்த முன்னாடி காலத்தில் சிவன் இப்படி இருந்தாருன்ற மாதிரி படங்கள் மூலமாக கல்லில் கொஞ்சம் செதுக்கியும் எழுத்துக்கள் மூலமாக கல்லில் செதுக்கியும் ஒன்று பண்ணிட்டு போனாங்க. உங்களுக்கு நம்மளுக்கு ஹார்ட் டிஸ்கில் பண்ண மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க அவங்க. அது பண்ணலன்னா நிறைய விஷயம் பின்னாடி தெரியவே தெரிஞ்சிருக்காது. ஆனால் இப்படி பின்னாடி வருவர் தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு மலையில் அப்படியே குடஞ்சி பண்ணுறது, அந்த எழுத்துக்களால் செதுக்கி வைக்கிற மெத்தடே உலகத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை ஆரம்பித்த விஷயமே இந்த தமிழர்களாக தோன்றிய குமரி கண்டத்திலிருந்து தோன்றிய அவர்கள் தான் இந்த மலையில் செதுக்கி வைக்கிறது. அந்த ராமன் இந்த சமயத்தில் கல்யாணம் நடந்ததுன்னு சொல்லிட்டு அப்படியே உருவமாக அதை செதுக்கி வைக்கிறது, எழுத்துக்களாக பண்ணி வைக்கிறது, அந்த பதிவு பண்ண விஷயத்தை பண்ணதே இந்த முதல் முதல்ல இந்த ஆரம்பித்த இந்த நாகரிகம், இந்த தமிழ் நாகரிகம் தான் அதை பண்ணுச்சு. அதனால் அந்த நான் தாருகாசுரன் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தாக்குதல் தாங்க முடியாமல் அந்த தாருகாசுரன் வந்து தன் மாய வேலைகள் மூலமாக எலியா மாறி அந்த கிரௌஞ்ச மலைக்குள்ளே போயிடான். வீரபாகுவும் அவனை தொடர்ந்து பின்னாடியே போய் மற்ற வீரர்களும் பின்னாடியே போகிறாங்க. போய் அந்த மலைக்குள்ளே நுழைஞ்சு மலையினுடைய அந்த மலையும் வந்து இவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. மலையே வந்து சும்மா மலை ரூபத்தில் இருக்குது, ஆனால் அது ஒரு சக்தி வாய்ந்த மலையாக இருக்குது. இதில் கெட்டவங்க யார் நல்லவங்க யாருன்னு தெரிஞ்ச விஷயமான ஒரு மலையாகவும் அது இருக்குது. அந்த மலையினுடைய உதவியோடு அந்த மலை என்ன பண்ணுதுன்னா, இவருடைய சாபத்தினால்தான் அந்த மலையாக போகுது. அது அகஸ்தியனுடைய சாபத்தினால்தான். அந்த மலையினுடைய உதவியோடு தாருகாசுரனுடைய அசுரப்படைகள் வந்து முருகப்பெருமானுடைய படைகளை ரொம்ப தாக்குது. ஏன்னா அது வந்து ஒரு நல்ல ஒரு சக்தி கிடையாது அந்த மலை. அந்த மலையே வந்து ஒரு தப்பான ஒரு அசுரன் மாதிரி ஒருத்தரை வந்து அகஸ்தியர் சபிச்சு மலையாக இருக்குது அது. அந்த மலையினுடைய உதவியே, மலைன்னா ஒரு கல் கிடையாது அது, அது ஒரு சக்தி, ஒரு மாய மலை அது. அதை வந்து அந்த அசுரன் யூஸ் பண்ணிக்கிறான் இன்னும். அதனால் என்ன ஆகுதுன்னா, முருகர் படையில் போனவங்க கூட பாதி பேர் இறந்து போயிடுறாங்க. முருகர் கூட்டின்னு போன இதுங்க கூட ரொம்ப இது பண்ணுறாங்க அப்படின்றது தான் அதில் மெயின். ஏன்னா எந்த அளவுக்கு போரிட்டு, அதனால தான் சிவன் தான் நேரடியாக தலையிடாமல் அதுக்காகவே முருகனை பிறக்க வைக்கிறதே அதுக்கு தான். ஒரு நெருப்பை 6 நெருப்பு சுடர்களாக அவர் நெத்தியிலேருந்து வந்து அப்புறம் ஒரே குழந்தையா மாற்றி எல்லாம் இவ்வளோ தூரம் கொண்டு வரதுக்கு காரணம்னா, அவ்வளோ பிசாசுத்தனமான அசுரர்களை அழிக்கணுன்றதுக்கு தான் கொண்டு வராரு. ஆனால் அதையும் மீறி அந்த அசுரர்கள் பயங்கரமான டஃப் கொடுக்குறாங்க அவங்க. நம்ம சினிமாவில் பார்க்குற மாதிரி ஒரு கடவுள்னா உடனே புஸ்ஸுன்னு பஸ்ஸுன்னு பண்ண முடியாது. அதுக்காக பல யுகங்கள் ஆகும். அவ்வளோ அதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ எப்படி நம்ம இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுன்னு சொன்னோம்னா அது நம்மளுக்கு தெரியல. அது வந்து அதனுடைய இதுவை நம்ம அனுபவிக்கிறோம். ஆனால் அதனுடைய டஃப்பான பீரியடெல்லாம் இந்த உலகத்தில் மனிதர்களை நிலைநாட்ட விஷயத்துக்கு, அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் உங்களுக்கு முருகன் காலத்தில் சிவன் காலத்தில் அவங்க பண்ணது.
அந்த மாதிரி இப்போ நம்ம இந்த பங்குனி உத்திரம் இல்லைன்னா, இந்த இந்த ஒவ்வொரு பீரியட்லையும் வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம் இதெல்லாம் வரும்போது நம்ம இதை பற்றியெல்லாம் பேசுவோம். அப்போ திரும்ப திரும்ப அந்த வரலாறு தக்க வைக்கப்படும். அந்த வரலாறு திரும்ப திரும்ப அதை யோசிச்சு யோசிச்சு அந்தந்த நாளில் வந்து உனக்கு அதை கும்பிட்றதும் என்ன கதைன்னு சொல்லிட்டு பின்னாடி வரவங்க தெரிஞ்சு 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 பண்ணுறதுனால தான் அது பின்னாடி அதை நம்ம கடத்த முடியும். அது நம்ம அவங்களுக்கு நன்றி சொல்கிறது, இதெல்லாம் பண்ணுறதுக்காக நன்றி சொல்கிறது. இது நம்மளுக்கு ஏதோ ஒன்று யாரோ ஏற்படுத்தினாங்க, யாரோ எவ்வளோ வேணால் செத்து போட்டோம், உலகத்தில் யாரானா எப்படியானா இந்த உலகத்தை தக்க வைக்கிறதுக்கும் எத்தனை நம்ம குலதெய்வங்களுக்கெல்லாம் ஏன் குலதெய்வத்தை கும்பிட்டா தான் உங்களுக்கு நல்லது நடக்கும்னு ஏன் சொல்கிறாங்க? ஒரு குலதெய்வன்றதே உங்கள் வீட்டினுடைய ஏதோ ஒரு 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 10 20 பேரோ ஒரு 100 பேரையோ உங்கள் குடும்பத்தையே காப்பாற்றின ஒரு தெய்வம் இருக்கும். அந்த குலதெய்வத்தையே மறந்துட்டு உங்கள் பாட்டுன்னு நீங்கள் ஜாலியாக இன்றைக்கி டேட்டுக்கு வர வசதிகளை என்டர்டெயின் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த விஷயத்துக்கு நீங்கள் நன்றி சொல்கிறது தான் குலதெய்வம் கோயில் போய் பொங்கல் வைக்கிறது. அந்த நன்றி சொல்கிற விஷயந்தான் இப்படியெல்லாம் இவங்க பண்ணி காப்பாற்றின இந்த உலகம் அப்படின்றதுக்கு அந்த நன்றி சொல்கிற விஷயங்க தான் இந்த பங்குனி உத்திரம்னா கோயிலுங்களில் வந்து அபிஷேகம் பண்ணுறதாக இருக்கட்டும், நம்ம வீட்டில் பண்ணுற பூஜையாக இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் எப்போவுமே பிரபஞ்சத்துக்கிட்ட கூடயோ கடவுள்கிட்டயோ நன்றி சொல்கிற விதமாக நீங்கள் உங்களுடைய ப்ரேயரை மாற்றி பாருங்கள். ஓ, இப்படியெல்லாம் நடந்ததா, இப்படியெல்லாம் இவ்வளோ கஷ்டத்தோடு முருகர் இது பண்ணாரா, அதனால தான் இன்றைக்கி நம்மலாம் உயிரோடு மனுஷ ரூபத்திலே வந்திருக்கிறோமா அப்படி நன்றி சொல்கிற ரூபமாக நீங்கள் வேண்டி பாருங்கள். அந்த வேண்டுதலினுடைய பலனே வேறு லெவலாக இருக்கும் உங்களுக்கு. டெய்லியே கூட காலையில் எழுந்த உடனே எல்லா பிளானட் பேர், prabanjam எல்லாம் நன்றி, உங்களுக்கு எந்த கடவுள்லாம் தெரியுமோ அவங்க பேர்லாம் சொல்லி நன்றி நன்றி சொல்லி பாருங்கள். கட கட கடகடான்னு உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா நம்ம மெத்தடே வேறு மாதிரி இருக்குது. நான் சொன்னால் கூட உங்களுக்கு அது புரிய போகிறதில்லன்றதுனாலே சரி உங்கள் விருப்பப்படியே நீங்கள் இப்படி பண்ணிவிடுங்கன்னு சொல்லிடுறதை தவிர, அட்லீஸ்ட் உங்கள் மைண்டில் அட்லீஸ்ட் கான்ஷியஸாவது பண்ணி அதை பண்ணிவிடுவீங்கல்ல. ஒரு விளக்கு இப்படி ஏற்றுங்கன்னா அப்படி வேறு வழி இல்லாமல் தான் நான் சொல்லிடணும் தவிர, நீங்கள் தொடர்ந்து நீங்கள் இந்த மாதிரி நன்றி சொல்கிற மாடலு, இந்த நம்பர்ஸ் எழுதுகிற மாடலெல்லாம் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற பூஜை முறைகள்லாம் இது வரைக்கும் நம்மளுக்கு சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் விட்டுடலாம் நம்ம. ஏன்னா அது எல்லாமே சில பாலிட்டிக்ஸ்க்காக, சில அரசியலுக்காக ஏற்படுத்தப்பட்ட சடங்கு முறைகள் அதெல்லாம். அது எல்லாமே விட்டுடலாம். விட்டுட்டு வெறும் நன்றி சொல்கிறதும், இந்த நாள் வந்து தானே பங்குனி உத்திரம் வந்து தானே அது என்ன நடந்தது அன்றைக்கி, ஏன் இவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, அதுக்கு ரிலேட்டடாக ஒன்று பண்ணலாம். இப்போ கூட இந்த வீடியோ முடியல அந்த கல்யாணத்துக்காக ஒன்றும் குழந்தைக்கு ஒன்று சொல்ல தான் போகிறேன். ஆனால் இது நான் அதிகமாக ஃபோக்கஸ் வந்து இப்படியெல்லாம் நடந்திருக்குது, அதுக்கு நன்றி சொல்கிற விதமாக இருக்கணும் நம்ம மைண்டு. அது காலையிலேருந்து நீங்கள் பூஜை பண்ணுறீங்களோ இல்லையோ அந்த அந்த நினப்பிலே இருக்கணும். முருகர் வந்து இப்படிலாம் பண்ணார் அப்படின்ற விஷயத்தை யோசிக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கு சக்தி அதிகம். அந்த மாதிரி கடவுள்கிட்ட நெருங்கிறது ரொம்ப ஈஸி அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நேரடியாக போர்க்களத்துக்கு என்ன பண்ணுறாரு, இந்த நாரதர் மூலமாக தெரியுது முருகருக்கு இந்த கதை. இந்த மாதிரி வந்து அந்த மலையினுடைய ஹெல்ப்போட அந்த அசுரன் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறான்ற விஷயம் நாரதர் மூலமாக முருகருக்கு தெரியுது. நேரடியாகவே போர்க்களத்துக்கு முருகர் வந்துடுறாரு. கோபம் கொண்ட முருகர் என்ன பண்ணுறாரு, டைரெக்டாக வச்சு, அது வரைக்கும் கீழே வந்தவங்களை வச்சார், டைரெக்டாக வச்சு அடிக்கிறார். முருகப்பெருமான் வந்து ஃபுல்லாக தாக்க ஆரம்பிக்கிறார். தாக்குதலை சமாளிக்கிறதுக்கே முடியாமல் எலியா மாறி மறுபடியும் மலைக்குள்ளே போய் மறுபடியும் மாய வேலைங்கள்லாம், ஏன்னா தெரியும் அந்த அசுரனுக்கெல்லாம் உடம்பை மாற்றிக்கிறது, இதுவாக மாற்றிக்கிறது எல்லாமே முடியும் அந்த அசுரன்களுக்கு. மாய வேலையெல்லாம் காட்ட ஆரம்பிக்கிறார். முருகப்பெருமான் என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய வேலை எடுத்து தான் கையிலேருந்து எடுத்து கரெக்டாக அது மேலே வீசி, அந்த வந்த வேகமாக வந்த அந்த வேல் வந்து அந்த மலையையே அப்படியே மலையை கொடைஞ்சி அந்த வேல் போய் அது வந்து அந்த எலி ரூபத்தில் இருந்த அந்த தாருகாசனை கொன்னுடுது. அந்த அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பின்னாடி முருகன் வந்து தேவயானையை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அந்த நாள் தான் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இப்போ நான் மெயின் மேட்ருக்கு வந்துடுறேன். நீங்கள் இந்த நான் சொல்கிற மாதிரி இதெல்லாம் நடந்திருக்குது அப்படின்ற விஷயத்தை நினச்சிக்கிட்டு, இது ஒரு கதை கிடையாது, உண்மையிலே நடந்த விஷயங்கள் அப்படின்றத நினச்சிட்டு நீங்கள் வந்து கல்யாணம் விஷயம் உங்களுக்கு ஒரு வேளை கல்யாண விஷயம் உங்களுக்கு முக்கியமாக நடக்கணும்னு இருந்தால், ஏன்னா இது எல்லாமே கல்யாணம், இத்தனை பேரோட கல்யாணம் நடக்குது பங்குனி உத்திரமில். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு மஞ்சள் துணி, மஞ்சள்னால் மஞ்சள் நிற துணி இல்லை, ஒரு துணி ஒயிட்டில் இருந்தால் இன்னும் பெட்டர். ஒயிட்டில் இருக்கிற துணியில் மஞ்சளை தண்ணியில் கலந்து பூசணும். அதுதான் மஞ்சள் துணியில் காசு வச்சு கட்டி வைக்கணும், குலதெய்வத்துக்கு கட்டி வைக்குதுன்னா அதுதான் மெத்தேடு, மெயின் மெத்தேடு. ஒரு மஞ்சள் கலர் துணியே எடுத்து பண்ணுறது கிடையாது. ஒரு வெள்ளை துணியில் நீங்கள் ஒரு மஞ்சளை கலந்து பூசுறது தான் ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம் உங்களுக்கு. அந்த ஒரு வெள்ளை துணி இருந்ததுன்னா அதில் அது வந்து பழைய துணியாக நம்ம யூஸ் பண்ணதாக இருக்கக்கூடாது. அதில் மஞ்சளை நல்லா தண்ணியில் கலந்துட்டு அதில் பூசிடுங்க. பூசிட்டு நீங்கள் உங்களுக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு இருந்தால் முருகர்கிட்ட அன்றைக்கி நீங்கள் என்ன நிவேதனம் பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். இன்னும் உங்களால் விரதம் இருக்க முடிஞ்சுதானா இருங்க. இந்த நாளில் விரதம் இருக்கிறது குழந்தை வேணுன்றவங்களுக்கு, கல்யாணம் வேணுன்றவங்களுக்கெல்லாம் இந்த நாளில் விரதம் இருக்கிறது உண்மையிலே அது பலனை கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் விரதம் இல்லைனாலும் அட்லீஸ்ட் நீங்கள் வந்து ஃப்ரூட்ஸோ இல்லை எதனா கொஞ்சம் லைட்டாகவாவது சாப்பிட்டுட்டு நீங்கள் அந்த பூஜை பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் உங்கள் எம்டி 3 மணி நேரம், லாஸ்ட் 3 மணி நேரம் ரொம்ப ஹெவி ஃபுட்டு இல்லாமல் இருக்கணும். அட்லீஸ்ட் அப்படியாவது பார்த்துங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அந்த மஞ்சள் துணி சொல்கிறேன் பாருங்கள், மஞ்சள் பூசின துணி, அதுக்குள்ளே கல்யாணம் உங்களுக்கு தேவையாக இருந்ததுன்னா நீங்கள் மஞ்சள் நூல், நம்ம கடைங்களெல்லாம் 5 ரூபாய்க்கு விற்குது பார்த்தீங்களா, மஞ்சள் கயிறு, தாலி கயிறு, அது இருந்தாலும் பரவாயில்ல. இல்லை நிறைய இந்த நூல் நம்ம சின்ன சின்ன பூஜைங்களுக்கெல்லாம் வைப்போம் பார்த்தீங்களா, பொந்து நூல் மாதிரி ஒன்று இருக்கும், வெள்ளை கலர், இல்லைன்னா ஒரு நூல் ஒயிட் நூல் இருக்கும் இல்லைங்களா, அதில் கொஞ்சோண்டு அந்த மஞ்சளில் தண்ணி கலந்த பேஸ்ட்டை பூசிட்டு கூட வைக்கலாம். அது யாருக்கு கல்யாணம், நீங்கள் வந்து யாருக்கு வந்து கல்யாணம் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கையில் கட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி அது இருக்கணும். ஆனால் நீங்கள் அதை முதல்ல அந்த மஞ்சளை பூசிட்டு அந்த மஞ்சள் கயிறை நான் சொல்கிறேன் பாருங்கள், மஞ்சள் பூசின துணி, அந்த துணிக்குள்ளே அதை வச்சுட்டு அதுக்குள்ளே 1 ரூபி வைக்கணும். அந்த முடிச்சு மாதிரி அதை கட்டணும். நம்ம எப்போவுமே எதனா குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் 1 ரூபா வச்சு முடிச்சுக்குவோம் பார்த்தீங்களா, முடிச்சுட்டு நம்ம கோயில் எடுத்து போய் போடுவோம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. இதில் என்ன பண்ணுங்கன்னா அதை வச்சுட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த அவங்களுக்கு திருமணம் முடிஞ்ச பின்னாடி நீங்கள் அந்த 1 ரூபாவை எடுத்துன்னு போயிட்டு அந்த வேறு ஏதாவது முருகன் கோயிலில் எங்காவது எந்தெந்த பேருக்கெல்லாம் இன்றைக்கி கல்யாணம் ஆகிருக்குதோ அந்த கோயில் எது கிட்ட இருக்குதோ அந்த கோயிலில் போய் அந்த 1 ரூபியை போட்டுடலாம். ஆனால் உங்களுக்கு அந்த விஷயம் முடிஞ்ச உங்கள் மைண்டுக்குள்ளே அது இருக்குது தான். அந்த 1 ரூபா மேட்ரு கிடையாது, இது பிரபஞ்ச ஈர்ப்பு விஷயங்கள் இதுங்க எல்லாமே. அது ஏன்னா உங்கள் மைண்டுக்குள்ளே எப்படி இருக்கணும்னா, திருமணம் நீங்கள் யாருக்கு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு முடிஞ்சிச்சானா அது உள்ளே இருக்கிற நூல் எடுத்து அவங்க கையிலே கட்டிடணும். அவங்க கையிலே ஒரு 3 நாள் கட்டி வச்சுருக்கலாம். கல்யாணம் முடிகிற வரைக்கும் உங்கள் மைண்டில் அது இதாகும், அந்த ட்ராவல் ஆகும். அவங்க கல்யாணம் முடிஞ்ச பின்னாடி அந்த நூல் எடுத்து நம்ம அவங்க கையில் கட்டுவோம் அப்படின்னு என்ன ஆகுது, உங்கள் மைண்டுக்குள்ளே ஒரு டைம் ட்ராவல் ஒன்று நடக்கும். அதுதான் இந்த சடங்குனுடைய முக்கியமான விஷயமே. அந்த கிரௌஞ்ச மலையை அவங்க வந்து எப்படி மேஜிக்காக யூஸ் பண்ணுறாங்க, எலி மாதிரி மாறிடுறாங்க இல்லைங்களா? அதில் ஒரு மேஜிக் இருக்குது இல்லையா? அந்த மேஜிக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி தான். அந்த அசுரர்களாக இருக்கட்டும், நிறைய தாந்திரிக முறைகளில் இருக்குது எல்லாமே என்னதுன்னா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுடைய தொகுப்பு தான் அந்த மாயசக்தியை கொண்டு வர விஷயங்க தான் இதுங்க எல்லாமே. இது மாயசக்திகள் எல்லாமே அந்த பிரபஞ்ச விஷயங்கள். இது எல்லாமே அந்த பிரபஞ்சத்தை ஈர்க்கின்ற மெத்தட். இது 369 முறை எழுதுறது, 1008 முறை எழுதுறோம்ல, அது பிரபஞ்ச ஈர்ப்பு மெத்தட் தானே. அந்த மாதிரி தான் இந்த சடங்கு முறைகளில் இருக்கிறதெல்லாம் கூட பிரபஞ்ச ஈர்ப்பு மெத்தட் தான். அந்த மஞ்சள் துணியில், மஞ்சள் மங்களகரமானது, திருமணத்தோடு சம்மந்தப்பட்டது. அந்த துணியில் நீங்கள் மஞ்சளை பூசிட்டு மஞ்சள் நூலை அதுக்கு உள்ளே வைக்கிறீங்க, 1 ரூபி காயினை வைக்கிறீங்க. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிறீங்க முருகர்கிட்ட, சிவன்கிட்ட, ராமர்கிட்ட, யார் யாருக்கெல்லாம் கல்யாணம், ஸ்ரீரங்கநாதர் எல்லாருக்குமே வேண்டுறீங்க. ஆனால் ஒரு முடிச்சு போட்டு அதில் வைக்கிறீங்க. அந்த இதுவை, அந்த நூலையும் அது உள்ளே வச்சு அதை வந்து கயிறாக தாலி கயிறு மாதிரி நினைக்கிறீங்க. ஒருவேளை உங்கள் வீட்டினுடைய பையன், ஆண் பையனுக்கு கல்யாணம் ஆகிறதா இருந்தால் கூட அந்த நூலை அதில் வைங்க. வச்சுட்டு அதை வந்து வேண்டிக்கோங்க நல்லா. இது வந்து எப்போ அவங்க வந்து கல்யாணத்துக்கு ஒப்புதல் தருக்கலாம், இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி வரன் வர்றது மாதிரி இருக்கலாம். அந்த விஷயத்த சொல்லி என்னைக்கு நல்ல வரன் கிடைச்சிச்சானா நான் வந்து உங்களுக்கு வந்து இதை முடித்து வந்து இது 1 ரூபாவை கோயிலுக்கு போகிறேன்னு நினச்சினோம், நல்ல வரன் எதுவுமே நீ கோயிலுக்கு போகிறேன் அந்த 1 ரூபி காசை போடுறேன் அது கூட நீங்கள் வேண்ட தேவையில்லை. வெறும் உங்கள் மனசில் நினச்சா போதும். நீங்கள் மனசில் வரன் நல்லா வரணும், இல்லை கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும், இல்லை கல்யாணத்தை சீக்கிரமாக இந்த டேட்டுக்குள்ளே இதுக்குள்ளே எங்களால் ஃபிக்ஸ் பண்ண முடியணும், அதை நினச்சிக்கிட்டே அதை கட்டணும், அந்த மஞ்சள் பூசணும், அது உள்ள 1 ரூபி வைக்கணும், அதில் நூல் வைக்கணும். ஆனால் அந்த விஷயம் நடந்து முடியுது பார்த்தீங்க, முடிஞ்சுதானா அப்போ அந்த நூலை எடுத்து அந்த சம்மந்தப்பட்டவனுடைய கையில் கட்டிட்டு அந்த 1 ரூபி எடுத்து போயிட்டு அந்த முருகர் கோயிலையோ ஏதோ ஒரு இப்போ எந்த சாமியெல்லாம் நீங்கள் கும்பிட்டீங்களோ அதை எடுத்து போய் போட்டுருவீங்க. நீங்கள் நான் இந்த 1 ரூபி எடுத்துன்னு வந்து கோயிலில் போடுறேன் அதை பண்ணுங்கன்னுலாம் நீங்கள் கேட்க வேணாம். அதை வந்து உங்கள் மைண்டுக்குள்ளே இருக்கணும். அது நீங்கள் வேண்டுதல் பண்ணும்போது அதை நீங்கள் கையில் அதை வச்சுக்கிட்டே அது ஒரு சாங்கியம் மாதிரி பண்ணுறீங்க. அதை நீங்கள் அந்த இடத்துல ஒரு மேஜிக் நடக்குது. உங்கள் மனசை பிரபஞ்சத்தோடு கனெக்ட் பண்ணுறீங்க நீங்கள், அவ்வளோதான். உங்கள் மைண்டெல்லாம் எப்படி இருக்கும்னா, நீங்கள் அதை வச்சுருவீங்க, ஆனால் உங்கள் ஆழ் மனசில் சப்கான்ஷியஸ் மைண்டில் நம்ம வந்து அதை வேண்டி வச்சுருக்குறோம். பங்குனி உத்திரம் அன்னைக்கு இத்தனை கடவுள்கிட்ட அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆன நாள் அந்த கடவுள்கிட்டலாம் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதை நினச்சிக்கிட்டே நம்ம அதை வேண்டுதல் பண்ணும்போது அதை நம்ம பண்ணணும். இந்த விஷயம் நடந்து முடியும். அஜெண்டா என்ன பண்ணும் உங்கள் மைண்ட்லன்னா, இது ஒரு நம்ம கேட்ட விஷயம் நடந்து முடியும், அப்போ அந்த நூல் எடுத்து அவங்க கையில் கட்டுவோம் அப்படின்னு உங்கள் மைண்டில் முன்னாடியே ஃபோட்டோ வரும் உங்களுக்கு. உங்கள் மைண்டில் முன்னாடியே அந்த நிகழ்ச்சி வந்து வீடியோவாக வரும் உங்கள் மைண்டுக்குள்ளே. அந்த நிகழ்ச்சி வரும். அது முடிகிற மாதிரி அந்த கயிறு போய் நீங்கள் அதில் கட்ட போகிறீங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் உங்கள் மூளைக்குள்ளே.
அதுதான் அதை செயல்படுத்துது. அப்போது இதெல்லாம் சொன்னால் எல்லாருக்கும் புரியுமா உங்களுக்கு? அதனால் நிறைய சாங்கிய சம்பிரதாயங்களுடைய உள்ளே இருக்கிற சூட்சுமமே இதுதான். அது என்னதுன்னே சொல்லிட்டு நம்ம சொல்லிடலாம். ஆனால் இப்படி டைரெக்டாகவே சொல்கிறதே பெஸ்ட்டாக இருக்கும்னு எனக்கு தோணுதுன்றதுனால தான் நான் சொல்கிறேன். ஆனால் எல்லாரும் என்ன சொல்லிடுவாங்கன்னா, இந்த ஒரு ரூபாவை நான் எடுத்துன்னு வந்து நான் அந்த உண்டியலில் போடுறேன்னு வேண்டிக்கோங்க, அந்த ஒரு ரூபாவுக்காக அவர் அதை பண்ணுறது அந்த மேட்ரு கிடையாது. நீங்கள் வந்து ஒரு சாசனம், ஒரு வந்து உறுதி சாசனம் எடுத்துக்கிறீங்க. அந்த பங்குனி உத்திரம் நாள் வந்து அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆன நாள். அவங்க எதிர்க்க நீங்கள் வந்து அதை வந்து உங்கள் கையில் ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டே நீங்கள் அதை நினைக்கிறீங்க. அது என்ன ஆகும்னா, பங்குனி உத்திரம்ன்ற நாள் பேக்கில் போயிடும். பங்குனி உத்திரம் மறுநாள் பங்குனி உத்திரம் இருக்காது. ஆனால் உங்கள் மைண்டில் அதை நம்ம வச்சுருக்கிறோன்ற விஷயம் மட்டும் ட்ராவல் ஆகும், டைம் ட்ராவல் ஆகும். அந்த கயிறு, அந்த விஷயம் வந்து நம்ம வீட்டு குழந்தைக்கு நம்மளுக்கு இது முடிஞ்சிச்சனா அதை எடுத்து நம்ம அந்த கயிறு எடுத்து அந்த அதில் கட்டணும், கட்ட போகிறோன்ற மாதிரி உங்கள் மைண்டில் ஒரு ஃபோட்டோ நிற்கும். அதுதான் அந்த பிரபஞ்சத்தினுடைய செயல்பாடாக, அந்த சடங்குகளினுடைய உள் அர்த்தம் இதுதான். இந்த வீடியோவை எத்தனை பேர் பார்க்க போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த சடங்குகளினுடைய உள் அர்த்தம் அதுதான். ஆனால் எந்த காரணமே இல்லாத சும்மா நானும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சில பேர் நானும் எத்தையோ ஒன்று எனக்கும் தெரியும், ஆன்மீகம் தெரியும் அப்படின்னு சும்மா சொல்கிறாங்கல்ல, அது கிடையாது. இதில் சில சமயம் என்ன ஆகும்னா, அந்த காக்கா உட்கார பணங்க ஒரு விஷயமா இதே மாதிரி மெத்தட்ஸ் யாருன்னா எதனா சொன்னால் கூட அந்த பிரபஞ்ச கனெக்ஷன் அந்த மன ரீதியாக அது எடுத்துன்னு போயிடும். அதை அதனால் செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த சடங்குகளுக்கு எல்லாமே உள்ளே இருக்கிற அறிவியல் இதுதான் அப்படின்றத நான் சொல்கிறேன். இதே உங்களுக்கு குழந்தை பிறக்கணுன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் வீட்டில் பாலாடை இருந்ததானா, இல்லை நீங்கள் பாலாடை இருக்கும் ஏதாவது கண்டிப்பாக வச்சுட்டுருப்பாங்க வீட்டில். அப்படி இல்லைன்னா வாங்கிக்கலாம், அது ஒன்றும் இல்லை, சில்வரில் வாங்கணுன்றது இல்லை, ஏதோ ஒரு பாலாடை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை ஒரு வேளை பாலாடைலாம் போய் வாங்கிறதுக்கெல்லாம் முடியாதுன்னா அது பாலாடையாக நினச்சி வீட்டில் இருக்கிற ரொம்ப குட்டி ஸ்பூன் ஒன்று எடுத்துக்கங்க. எதனா அதாவது யூஸ் பண்ணாத ஸ்பூன் கூட எதனா வச்சுருப்பீங்க. சரி, யூஸ் பண்ண ஸ்பூனு இருந்தால் கூட அது கழுவி பாலாடை இருந்ததுதானே பாலாடை பெஸ்ட்டு. அது நான் சொன்ன இதே மஞ்சள் துணியில் அதே நூலுக்கு பதிலாக 1 ருபி காயின் வச்சு அதில் அதை வைக்கணும். அந்த ஸ்பூனை வச்சுட்டு இல்லைன்னா அந்த பாலாடையை வச்சுட்டு குழந்தை பிறக்கணும், சீக்கிரமாக கன்சீவ் ஆகணுன்ற விஷயத்தை வேணும். உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் அது பதிஞ்சிரும். அந்த குழந்தை பிறக்கிற விஷயன்றது அதை பற்றி யோசிப்பீங்க. அதுக்கப்புறம் அது எடுத்து போயிட்டு அந்த 1 ருபியை உண்டியில் போடுறோம், அந்த பாலாடையை நம்ம உண்டியில் போடுறோமோ இல்லை சும்மா கூட வச்சுக்கிறோமோ, நம்ம வீட்டில் குழந்தையே அப்படி இதாகிடுச்சுன்னா அந்த பாலாடையை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கிறோமோ அது வேறு விஷயம். ஆனால் உங்கள் மைண்டில் பதிவு வைக்கிறீங்க, பிரபஞ்சத்தில் பதிவு வைக்கிறீங்க. என்றைக்கு பதிவு வைக்கிறீங்கன்னா பங்குனி உத்திரம் அன்றைக்கி பதிவு வைக்கிறீங்க. அதுதான் அதில் இருக்கிற அறிவியல் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.